2,75,000 கோடி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனா நீங்க அவர் பார்த்துட்டு 29 பைசா பிரதமர் சொல்றீங்க.
Taste Daily. Taste the Daily.
Dravida Munnetra கழகத்திலிருந்து MK Stalin அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நீங்க தமிழருக்கு இதுவரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டு சொல்லும் போது எல்லாத்தையும் மீறி தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மத்த கூட்டணி கட்சி சொல்லும் போது அந்த சைட்ல இருந்து நமக்கு என்ன கொடுக்கப்பட்டதுன்னு அவங்க கேள்வி கேட்பாங்க. நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இதுவரைக்கும் என்ன கொடுத்திருக்கீங்க? 29 பைசா பிரதமர் சொல்லிக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்துக்கு மட்டும் இதுவரைக்கும் 2,75,000 கோடி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. எவ்வளோ? 2,75,000 கோடி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனா நீங்க அவர் பார்த்துட்டு 29 பைசா பிரதமர் சொல்றீங்க. பிரதமர் Modi அவர்கள் ஒவ்வொரு தேர்தலில் மட்டுமல்ல, ஒவ்வொரு மேடையிலையும் எங்க இருந்தாலும், உலகத்துல எங்க போனாலும், அமெரிக்கா இருக்கட்டும், ஜெர்மனி இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் தமிழ் மண் பத்தியும் தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் மக்கள் அவங்கள பத்தி நம்மளுடைய பாரதியார் இருக்கட்டும், திருக்குறள் இருக்கட்டும், திருவள்ளுவர் இருக்கட்டும், அவர் பத்தி பேசாம இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு மேடையிலையும் தமிழ் பத்தி, அந்த மொழி பத்தி அவ்வளவு வசதி பேசுவாரு. 10 வருடத்துல 2,75,000 கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறாரு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து MK Stalin அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நீங்க தமிழருக்கு இதுவரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு மந்திரியோட மகன் சொல்றாரு, என்ன பெண்கள் வந்து நல்ல மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கீங்க, பல பலன்னு இருக்கீங்க, மினுமினிக்கிறீங்கன்னா கேக்குறாரு. நாங்க கொடுத்த 1000 ரூபாய்னால எல்லாம் பவுடர் பூசிட்டு வந்திருக்கீங்கிறாரு. பெண் குழந்தைங்க வெளியில போனா திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஏன்னா உங்க அரசாங்கத்துல MK Stalin அடிப்படையில இன்னைக்கு தமிழகத்துல லா அண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கும் சுத்தமா கிடையாது. அந்த பயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இவ்ளோ பயத்துல ஒரு தாய்மார்கள் வாழும்போது அவங்க கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டு அழகை பார்த்துட்டு அது தப்பே இல்ல. தப்பா? நீங்க கொஞ்சம் பவுடர் பூசிட்டு தன்னை அழகப்படுத்துறது தப்பு இல்ல. நீங்க 1000 ரூபாய் கொடுத்ததுனாலதான் அவங்க அழகா இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க உங்களுடைய குறைகள் கவர் பண்றதுக்காக தான் அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கீங்களா? பிரதமர் பார்த்துட்டு 29 பைசா பிரதமருங்கிறாங்களே, தமிழகம் மட்டும்தான் நம்பர் 1, தமிழகம் தமிழ்நாடு தான் நம்பர் 1 இருக்கு சொல்றாங்களே. ஆமாங்க, தமிழ்நாடு நம்பர் 1 இருக்கு. அந்த எந்த விஷயத்துல நம்பர் 1 இருக்குன்னா கடன் வாங்குறதுல. இந்தியா முழுவதும் எந்த மாநிலம் மேக்சிமம் கடன் வாங்கிருக்கு நீங்க கேட்டீங்கன்னா அது தமிழ்நாடு தான். எவ்வளவு கடன் வாங்கிருக்கீங்க? 8,75,000 கோடி. 10 வருடத்துல 8,85,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க. கடந்த 3 வருடத்துல மட்டும் 3,85,000 கோடி. 3 வருடத்துல திமுக வந்த ஆட்சியிலிருந்து நீங்க கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க. இப்போ என்ன சொல்லிருக்கீங்க? இது பத்தல, 1,43,000 கோடி இன்னும் அதிகமா வேணுமா? நான் கேக்குறேன், இது வரைக்கும் இவ்வளவு பணம் வாங்கியிருக்கீங்க, மக்களுக்கு என்ன செலவு பண்ணீங்க, என்ன கொடுத்திருக்கீங்க? அவங்களுடைய மந்திரி வந்து நீங்க பெண்கள் சொல்றாரு, இப்படிதான் பெண்கள் பத்தி வந்து இழிவாக பேசிட்டு இருக்கும் போது இவங்க உங்களை காப்பாத்த போறாங்களா? அவங்க குடும்பம் நல்லா இருந்தாதான் போதும்னு அவங்க நினைப்பாங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு யாருமே நிச்சயமாக நினைச்சு பார்க்கல, நினைச்சு பார்க்க மாட்டாங்க. நினைச்சு பார்த்திருந்தாருன்னா ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து டாஸ்மாக் இருக்கும் நான் சொன்னவரு டாஸ்மாக் குறைக்கணும், குறைக்கிறதுக்காக முதல்ல கையெழுத்து போட்டிருக்கணும். ஆனா டாஸ்மாக் எல்லாம் அதிகரித்து ஆயிட்டே இருக்கு. டாஸ்மாக் ஒரு பக்கம், பொது பொருட்கள் ஒரு பக்கம், சட்ட ஒழுக்கம் சுத்தமா இல்ல இன்னொரு பக்கம். தமிழ்நாடு எப்படி வளர முடியும்? நமது சின்னம் தாமரை, மறந்துடாதீங்க. நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.